இன்று 17.8.2024 குரோதி வருடம், ஆவணி 1, சனிக்கிழமை, வளர்பிறை துவாதசி திதி அதிகாலை 5:25 மணி வரை. அதன்பின் திரையோதசி திதி. பூராடம் நட்சத்திரம் காலை 10:35 மணி வரை. அதன்பின் உத்திராடம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 9 மணி வரை. ராகு காலம் காலை 9:00 10:30 மணி வரை. எமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6:00 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் மாலை மணி 4:33 மணி வரை. ரிஷபம், அதன்பின் மிதுனம். பொது சனி பிரதோஷம். சூரிய உதயம் காலை 6 மணி, அஸ்தமனம் மாலை 6:25 மணி. சந்திர உதயம் மாலை 4:26 மணி, அஸ்தமனம் நாளை அதிகாலை 4:13 மணி. மேஷராசி அன்பர்களே, செயல்களில் லாபம் காணும் நாள். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நினைத்ததை நடத்தி முடிக்கும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். விற்பனை அதிகரிக்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் சிற்சில தடை உண்டாகும். திட்டமிட்ட வேலை இன்று தள்ளி போகும். ரிஷபராசி அன்பர்களே, தடைகளை சந்திக்கும் நாள். உங்கள் முயற்சியில் இழுபறி ஏற்படும். கடன் கொடுத்தவர்களால் நெருக்கடிக்கு ஆளாவீர். திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காணும் நாள். உங்கள் விருப்பம் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் இருந்த சங்கடம் நீங்கும். முயற்சி இழுபறியாகும் நாள். பயணத்தில் சங்கடம் உண்டாகும். வீண் பிரச்சனை தேடி வரும். மிதுனராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு பிரச்சனை தோன்றும். மனம் குழப்பமடையும். நன்மை காணும் நாள். வியாபாரத்தில் கவனமாக செயல்பட்டு லாபமடைவீர். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபம் தரும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் சில சங்கடங்கள் உண்டாகும். வேலை பளு அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, அவசரத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்பட வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் உங்கள் வேலையில் கூடுதல் கவனம் தேவை. நினைப்பது நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் முயற்சியில் லாபம் உண்டாகும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மறைமுக எதிரிகளால் சங்கடமும் மனதில் குழப்பமும் உண்டாகும். புதிய முயற்சி வேண்டாம்.
சிம்மராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். சங்கடம் விலகும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். உற்சாகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வருமானத்தில் எதிர்பாராத தடை தோன்றும். உடல் நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. கன்னிராசி அன்பர்களே, போராடி வெல்ல வேண்டிய நாள். ஆர்வத்துடன் மேற்கொள்ள வேண்டிய செயல் இழுபறியாகும். யோகமான நாள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். நிதானித்து செயல்பட வேண்டிய நாள். உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். செயல்களில் குழப்பம் தோன்றும். துளாராசி அன்பர்களே, நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். உங்கள் முயற்சியில் சில தடைகளை சந்திப்பீர். உதவி புரிவதாக சொன்னவர் விலகிச் செல்வர். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும் நாள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உங்கள் செயல் லாபமாகும். எதிர்ப்புகளை சந்திக்கும் நாள். நீங்கள் ஈடுபடும் வேலையில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். எதிர்பார்த்த வரவு தள்ளி போகும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். செயல் லாபமாகும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த வரவு வரும். வீட்டில் புதிய பொருட்கள் சேரும். உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலகும். உழைப்பிற்கேற்ற வருமானம் காணும் நாள். பணிபுரியும் இடத்தில் சில நெருக்கடி தோன்றக்கூடும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் நிலை உயரும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். முயற்சி வெற்றி அடையும். நினைப்பது நிறைவேறும். முன்னேற்றமான நாள். மனதில் இருந்த குழப்பம் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். விருப்பம் பூர்த்தியாகும். நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். உங்கள் செயல்களில் எதிர்பாராத தடைகளை சந்திப்பீர். புதிய முயற்சிகளை இன்று தள்ளி வைப்பது நல்லது. மகர ராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும் நாள். உங்கள் செயல்களில் இன்று சங்கடமும் தடைகளும் தோன்றும். திறமை வெளிப்படும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். இழுபறியாக இருந்த முயற்சி நிறைவேறும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். வேலைகளில் எதிர்பார்த்த லாபத்தை காண முடியாமல் போகும். கும்பராசி அன்பர்களே, குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். உங்கள் செயல்களில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். திடீர் செலவு ஏற்படும். கையிருப்பு கரையும். யோகமான நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். போட்டியாளர்களால் சங்கடங்களை சந்திக்கும் நாள். வியாபாரத்தில் சில நெருக்கடிகளை சந்திப்பீர்.
மீனராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து செயல்பட வேண்டிய நாள். மேற்கொள்ளும் முயற்சி இன்று இழுபறியாகும். எதிர்பார்ப்பு தள்ளி போகும். நெருக்கடி நீங்கும் நாள். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். குடும்பத்தில் நிலவிய குழப்பம் விலகும். அமைதி காக்க வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். முதலாளியின் கோபத்திற்கு ஆளாவீர்.